நம்முடைய எழுத்தாளர் Vennila அவர்கள் பேசுவதற்கு முன்பாக அவரை நம்முடைய சரண்ராஜ் ஒரு ஓவியமாக வரைந்திருக்கிறார். அதை அவருக்கு வழங்கி இப்போது சிறப்பிப்பார். 25 ஆண்டு காலம் தன்னுடைய இலக்கிய பயணத்தை தொட்டு தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய Vennila அவர்கள் இப்போது ஏற்புரையாற்றுவார்.
மாநிலக் கல்லூரியின் தமிழ்த்துறை பேராசிரியர் மற்றும் காலை முதல் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு கல்லூரி மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கும் இந்த அவையில் என் மீதான அன்பிற்காகவும் என் எழுத்துலக பயணத்தின் அங்கமாகவும் இருக்கின்ற அன்பிற்குரிய எழுத்தாளர்கள், ஆய்வாளர்கள், வாசகர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். எல்லா அரங்குலையும் என்னுடைய எழுத்துக்காக நான் யாராவது ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும்னா என்னுடைய அப்பாவுக்கு தான் சொல்லுவேன். ஆனால் ஒரே ஒரு விஷயத்துக்குமாக எப்போவுமே அப்பாவை நான் திட்டுறது உண்டு. இந்த கல்லூரி அப்படின்ற ஒரு வாழ்க்கை ஒரு பருவத்தையே எனக்கு கொடுக்காம 17 வயசுலேயே ஆசிரியராகி என்னைய தண்டிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி, ஒரு கல்லூரியே தொட்டு பார்க்காத எனக்கு தலை சிறந்த தலைநகரத்தில் இருக்கின்ற ஒரு தலை சிறந்த கல்லூரி ஒரு நாள் கருத்தரங்கம் நடத்துகிறது என்பது என் வாழ்நாளினுடைய பொன்னான தருணமாக பார்க்கிறேன். 2 நோபல் பரிசாளர்களை பெற்ற கல்லூரி இது. உவேசா என்ற மாமனிதன வேலை பார்த்த இந்த கல்லூரி, சென்னையினுடைய பல துறைகளினுடைய பிரபலங்கள் இருந்த கல்லூரி. இந்த கல்லூரி என்னுடைய படைப்புகள் சார்ந்து ஒரு கருத்தரங்கம் நடத்துவது என்பது என்னுடைய இலக்கிய வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணமாக நான் நினைக்கிறேன். நேற்று முகநூலில் ஒரு குறிப்பு எழுதியிருந்தேன். என்னென்னா, நான் எழுத தொடங்கும்போது எழுதுவேன் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா உங்களோட வயசில் இருக்கும்போது சும்மா ஒரு கையெழுத்து பத்திரிகை நடத்தணும், ஒரு 3 காப்பி தான் போடுவோம், ஜெராக்ஸ். அது கையால் எழுதி ஜெராக்ஸ் எடுத்து நூலகத்தில், அப்புறம் எங்களுக்கு யாராவது பணம் கொடுப்பாங்கல்ல ஸ்பான்சர்ஸ், அவங்களுடைய கடையில் இல்லை வேறு முக்கியமான ஒரு இடத்துல அப்படி தான் வைப்போம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாசிப்பின் மீது எழுத்தின் மீது இருந்த ஒரு ஆர்வம், கவிதை என்ற பேரில் ஏதோ ஒரு கிறுக்கல்களை தொடங்கினது. அடிப்படையில் ஒரு அரசியல் பார்வை அப்பாவின் மூலமாக இருந்தது. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இருக்கிறது என்பவன் காட்டுமிராண்டி என்ற ஒரு முரட்டு முழக்கங்களோடு இந்த இலக்கிய வாழ்க்கையும் சேர்த்து கொண்டு நான் எழுதத் தொடங்கி ஒரு கவிஞராக தமிழ் இலக்கிய உலகில் அறிமுகமாகி சிறுகதைகள் எழுதத் தொடங்கி கட்டுரைகள் எழுதி, பிறகு இந்த நீண்ட இலக்கிய மரபினுடைய தொடர்ச்சியை, அது இலக்கியம் சார்ந்து வரலாறு சார்ந்து அதை பதிப்பிப்பதன் மூலமாக ஒரு மரபை இணைக்கின்ற பணியில் சில பதிப்பு பணிகள், பிறகு வரலாறு என்ற ருசி மிகுந்த ஒரு துறைக்குள் நுழைந்து என்று நாவலாசிரியர் என்று என்னுடைய இந்த நீண்ட பரிமாணத்தின் மூலமாக மாணவர்கள் இங்கே இருக்கிறீர்கள், உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான். எழுதவே வராது என்று நம்பிய நான் இன்றைக்கு ஒரு 20 நூல்களினுடைய ஆசிரியராக உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்பதற்கு பின்னால் எந்த மந்திரமும் கிடையாது, எந்த மாயமும் கிடையாது, எந்த அசாதாரணமான பின்புலங்களும் கிடையாது. ஒன்றே ஒன்றுதான், நான் விரும்பி இதை செய்திருக்கிறேன், இடைவிடாமல் செய்திருக்கிறேன், நான் எண்ணியதை செய்திருக்கிறேன். இதுதான் இந்த நீங்கள் காலையிலிருந்து பல்வேறு அறிஞர்கள் எழுத்தாளர்கள் பேசினதெல்லாம் கேட்டிருப்பீங்க. என்னுடைய செய்தியாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது இதுதான். நாம் நேசிக்கும் ஒன்றை இடைவிடாமல் செய்யும் பொழுது வாழ்க்கை, அந்த பயணம் நம்மை ஓரிடத்தில் கொண்டு சென்று நிறுத்தும். அப்படி என்னை இங்கு நிறுத்தி இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
ஆனந்ததத்தின் எல்லையற்ற பொய்கை என்ற இந்த தொகுப்பு இன்று வெளியிடப்பட்டது. ஏறக்குறைய தமிழகத்தின் தலை சிறந்த எழுத்தாளர்கள் அத்தனை பேரும் அதில் வந்து எழுதியிருக்கிறார்கள். என்னுடைய நாவல்கள் பற்றி, சிறுகதைகள் பற்றி, கட்டுரைகள், பதிப்பு பணி, இங்கு கடற்கரை பேசினார் இல்லையா, பதிப்பு பணி பற்றியும் என்று பல்வேறு தலைப்புகளில் வந்து எழுதப்பட்ட அந்த கட்டுரைகளினுடைய தொகுப்பு இங்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு ஏறக்குறைய ஒரு 14 உரைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக நான் பார்க்குறேன். அப்புறம் இந்த அரங்குக்குள்ளே வந்திருக்கிறவங்க, காலையில் நம்ம கதவு திறந்தோம்னா திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு மலர்க்கத்தோடு வந்தால் அந்த நாள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படிதான் ஒரு 12 மணி அளவில் தமிழ்ச்செல்வன் உள்ளே வரார் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு வந்து ஒரு இலக்கிய ஆசான் வந்து மலர்கொத்தோடு உள்ளே வரும்போது எப்படி ஒரு பூரிப்பாக இருக்குமோ அப்படிதான் அண்ணி தீபா அண்ணன் வந்து உள்ளே வரும்போது அப்படி ஒரு பூரிப்பாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க வருவாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. நாங்கள் எல்லாம் வந்து ஒரு அமைப்பில், அவர் 50 ஆண்டுகளை கடந்திருக்கிறார். நான் என்னுடைய வாழ்வில் ஒரு 15 ஆண்டுகளை அவர்களோடு நெருக்கமாக வாழ்ந்து கடந்திருக்கிறேன். அதை தாண்டி அந்த அமைப்பிலிருந்து கற்றுக்கொண்டது, பெற்றது, இழந்தது எல்லாவற்றையும் தாண்டி இலக்கியத்தின் வழியாக நமக்கு ஒரு பிணைப்பு இருக்கும்ல. நான் அண்ணா என்று அழைப்பது அவருடைய வயது, அவருடைய பழகிய காலம், அதையெல்லாம் கடந்து எழுத்தின் வழியாக எனக்கும் அவருக்கும் உள்ள அந்த உறவு தான். சிறுகதைகளில் முதல் முதலில் என்னை வசீகரித்தவர் அவர்தான். அவருடைய வெயிலோடு அந்த சிறுகதை தொகுப்பை வந்து மன்னிக்கவும், வாலின் தனிமை. எல்லாரும் சொல்லுவாங்க அண்ணாவோடதை வந்து வாலின் தனிமை வந்து பெருசாக கவனிக்கலன்னு. ஆனால் வாலின் தனிமை தொகுப்பு தான் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக கதைகள் எழுத முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அந்த உறவு தான் அண்ணாவாக இருக்கிறது. அந்த உறவு தான் இன்றைக்கு அவரை வந்து இங்கே அழைத்து வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி ஒரு சந்தோஷம். அடுத்து எழுத தொடங்கிய காலத்திலிருந்து எங்கு பார்த்தாலும் கட்டி அணைத்து இரு கை கோர்த்து கொள்கின்ற நட்போடு இருக்கின்றவர் கவிஞர் இளம்பிறை. அவரிடம் வந்து நீங்கள் அவருடைய கவிதைகளை படிச்சிருப்பீங்க. அவருடைய கவிதைகள் எப்படி வெள்ளந்தியா இருக்கு அப்படின்றத விட அவர் எவ்வளோ வெள்ளந்தியா இருக்காரு அப்படின்றது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் கூட ஒரு பொய்மை கலக்காமல், ஒரு நாசுக்கு. அப்புறம் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கற்றுப்போம் சமூகத்திலோட புழக்கும் போது. எழுத எழுத நமக்கு கிடைக்கின்ற மேடைகள், இதில் இருக்கிற வெளிச்சங்கள் எல்லாமே அது நமக்கு வந்து ஒரு முகத்திரையை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு அது கொடுக்கும், எங்களுக்கும் கொடுத்துருக்கலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எந்த முகத்திரைகளும் இல்லாத ஒரு எளிய மனுஷி.
கடந்த 25-30 ஆண்டுகளாக நான் அறிந்தவர். அவர் இந்த அரங்குக்குள்ளே வந்திருக்காரு. அவ்வளோ அமைதியாக உட்கார்ந்து எத்தனை உரைகளையும் கேட்டிருக்கிறார். என்னை குறித்து பேசுவதை விட அதிகமாக பேசப்பட வேண்டிய நூல்களை வந்து அவர் எழுதியிருக்கார். ஆனால் அவர் இந்த அரங்கில் வந்து அமைதியாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருப்பது எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையாக பார்க்குறேன். ஏன்னா நாம் எழுதுகின்ற சமகாலத்தில் நம்மோடு எழுதுகின்ற படைப்பாளிகளினுடைய அங்கீகாரம் மிக முக்கியம். நம்முடைய முன்னோடிகளே பார்த்தீங்கன்னா அவங்க காலத்தில் நிறைய அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நிறைய விவாதங்கள் நடந்திருக்கு. பாரதி மகாகவியானே அத்தனை பக்கங்களில் கட்டுரைகள் எழுதப்பட்டிருக்கு. அப்படியெல்லாம் இருந்திருக்கின்ற காலத்தில் என்னோடு இணையாக பயணிக்கின்ற அன்பு தோழி இளம்பிறை அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றி. குடும்ப நண்பராக இருக்கின்ற பிரேமா கமிஷனர் அவர்கள், மூத்த ஓவியர் அமுத பாரதி, இந்து ஃபெஸ்டிவலில் நான் பேசும்போது திரு அசோக் அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருந்தாங்க. யூஎஸ்ல 55 ஆண்டுகள் பொறியாளராக அவர் பணியாற்றிவிட்டு மீண்டும் தமிழகம் திரும்பி வாசிப்பை தொடங்கி இருக்கிறார். ஒரே ஒரு சந்திப்பில் என்னுடைய பேச்சை கேட்டதுக்காகவே இன்று முழு நாள் அவர் வந்து இங்கே அமர்ந்திருக்கார். அகிலா ஸ்ரீதர், ரேவா பக்கங்கள், தென்றல், எல்லாத்த விட என்னுடைய அம்மா, அப்பாவினுடைய இரண்டு கண்களையும் அப்பாவினுடைய இதயத்தையும் சேர்த்து இங்கே வந்து காலையிலேருந்து கேட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய அம்மா என்னுடைய மூன்று மகள்களோடு சேர்த்து நான்காவது மகளா என்னையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் பலர் வியந்து சொல்கிறபடி எப்படி இத்தனை வேலை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த குடும்பம் அப்படின்ற ஒன்று இருக்குது அப்படின்னு நான் உணராதபடி என்னை பார்த்து கொண்டிருப்பதால் தான் வந்து அது எனக்கு சாத்தியப்பட்டிருக்கு. அதனால் அம்மாவுக்கு என்னுடைய நன்றி. அது எல்லாவற்றையும் விட குடும்பம் அப்படின்றது நம்முடைய சமூகத்தில் ஒரு இறுக்கமான ஜனநாயகமற்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அப்படின்றது எவ்வளவோ பெரிய திறமைசாலிகளையும் லட்சியவாதிகளையும் சீரழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டிருப்பதை நாம் பல குடும்பங்களில் பார்த்திருக்கிறோம். ஆனால் எழுதவே தெரியாத என்னை எழுத வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு தமிழகம் அறிந்த படைப்பாளியாக மாற்றியிருப்பதில் என்னுடைய அன்புக்குரிய கணவர் கவிஞர் மு. முருகேஷுக்கு அசாத்தியமான பங்கிருக்கின்றது. அவர் இருக்கிறார். அவருடைய எந்த இடத்தில் நான் சென்றாலும் என்னுடைய வேலைகளை நான் பார்த்து கொண்டிருந்தாலும் ஓரிடத்திற்கு சென்று திரும்பிய பிறகு எந்த விளக்கமும் வீட்டிற்கு சென்று கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு நிம்மதி ஒரு பெண்ணுக்கு மிக அவசியம். அந்த நிம்மதியை கொடுப்பதுதான் குடும்பத்தினுடைய வேலை. அது இல்லை அப்படின்னாலே பல பேர் வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க. ஏன் இதில் நிறைய குழந்தைங்க எழுந்து போயிருக்காங்கன்னா 5 மணி 5:15க்குள்ளே வீட்டில் போக வேண்டியதாக இருக்கும். பஸ்ஸு பிடிக்கணுன்றது ரொம்ப கம்மியானது தான். ஆனால் ஏன் நேரமாச்சு அப்படின்றதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். நீங்கள் திருமணம் ஆகாத குழந்தைங்க, திருமணம் ஆயிட்டோம்னா அதனுடைய விளைவுகள் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்படி எந்த நிர்பந்தத்தையும் எந்த காலத்திலையும் கொடுக்காத ஒரு சுதந்திரமான இயல்பான குடும்பமாக என்னுடைய குடும்பம் இருப்பதனால்தான் என்னுடைய இந்த இலக்கிய பயணம் சாத்தியமாகி இருக்கிறது. எனவே அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பான நன்றியை இந்த மேடையில், நான் வேற எதுவுமே பேச போறதில்லை, நன்றியை மட்டும்தான் சொல்ல போறேன். அப்புறம் இந்த நிகழ்வை காலை முதல் பதிவு செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய நிகழ்வு மட்டுமல்ல, தமிழ் இலக்கியத்திற்கே மிகப்பெரிய பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிற ஸ்ருதி டிவி கபிலன், சுரேஷ், ராஜசேகர் உள்ளிட்ட நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றிகள். அப்புறம் இந்த தொகுப்பு இதில் வந்து யார் யாரெல்லாம் கூப்பிடணும் அப்படின்றதுக்கான முழு சுதந்திரத்தை வந்து மாநில கல்லூரியினுடைய முதல்வர் திரு ராமன் அவர் எதுலையுமே தலையிடலை. நீங்கள் யாரை கூப்பிடணும்னு சொல்கிறீங்களோ நான் கூப்பிட்றேங்க மேடம் அப்படின்னாரு. இந்த நூலை வெளியிடுவதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி பிரபா ஸ்ரீதேவன் அம்மா அவர்களை நான் அழைக்கணும் அப்படின்னு கேட்டேன். ஏன் அப்படின்னா அரசு பணி, சம்பாத்தியத்திற்கான வேலை என்பது எல்லாவற்றையும் கடந்து தனக்கான ஒரு அடையாளத்தை தேடிக்கொள்வது என்பது ஒவ்வொருத்தருக்குமே தேவையா இருக்கு. அதை பலர் தான், சில பேர் தான் வந்து சாத்தியப்படுத்துறாங்க. அப்படி ஓய்வுக்கு பிறகு தனக்கான ஒரு அடையாளத்தை மொழிபெயர்ப்பின் வாயிலாக சாத்தியப்படுத்தி கொண்டிருக்கின்ற அம்மா பிரபாஸ்ரீ அவர்கள் இந்த நூலை வெளியிடுவதற்கு பொருத்தமான நபராக நான் நினைத்தேன். என்னுடைய அழைப்பை ஏற்று அவர் இங்கே வருகை தந்து நூலை வெளியிட்டமைக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். நூலை பெற்றுக்கொள்வதற்காக முதலில் நாங்கள் ஒருவர் மட்டும் போடலாம் என்று நினைத்திருந்தோம். ஆனால் அந்த ஒருவருக்குள் பலர் வந்து சேர்ந்து கொண்டே இருந்திருந்தார்கள். அதில் முதன்மையானவர் வரலாறு ஒரு மாபெரும் ருசி, அது ஒரு காலத்தினுடைய திரைச்சீலையை விலக்கி பார்க்கின்ற சாகசம் என்ற உணர்வையெல்லாம் எனக்குள் கொடுத்து எங்களுடைய குடும்பத்தினுடைய அங்கமாக என்னுடைய தந்தையினுடைய இழப்புக்கு பிறகு தந்தையாக இருந்து எங்களை கவனித்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்று சாகித்ய அகாடமி விருதையும் பெற்ற எழுத்தாளர் மு. ராஜேந்திரன் அவர்கள் அவருடைய உடல்நல குறைவையும் தாண்டி இந்த மேடைக்கு வந்து நூலை பெற்றுக்கொண்டு சிறப்பித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய அன்பான நன்றி. நர்த்தகி நடராஜன் அவர் பேசியதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்தியாவிற்கே இல்லாத ஒரு முன்னோடி மகளிர் அவர்கள். திட்டக்குழுவில் முதன்முறையாக ஒரு திருநங்கையரை சேர்த்து தமிழகம் பெருமையை சேர்த்து கொண்டிருக்கிறது. பத்மபூஷன் விருது பெற்றவர், மிகச்சிறந்த நாட்டிய கலைஞர் என்று பல பெருமைகளை பெற்ற நர்த்தகி நடராஜன் அவர்கள் இன்று நம்மிடையே வந்தது ஒரு சிறப்புமிகு நிகழ்வாகும். அடுத்து நூலை பெற்றுக்கொண்ட அருட்திரு சேவியர் அருள்ராஜ், அவர் ஒரு ஃபாதர், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் ஒரு போராளி மாதிரி ரிபல், நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது.
விடுதலை புலிகளோடு இந்திய அரசாங்கம் முரண்பட்டு இருந்த காலகட்டத்தில் தமிழகமும் முழுமையான அரசியல் ரீதியாக சட்ட ரீதியாக பெருமளவு ஒத்துழைப்பை கொடுக்க முடியாத ஒரு காலகட்டத்தில், ஆனால் அதன் உணர்வாளர்கள் எத்துணை தீவிரமாக அந்த இயக்கத்திற்கு பங்களித்தார்கள் என்பது தெரியும். அப்படி தன்னுடைய பணியை பற்றி பொருட்படுத்தாது ஒரு போராளியாக பல சாதனைகளை சாகசங்களை செய்தவர் தான் சேவியர் அருள்ராஜ். எனக்கு மிக பிடித்த நபர் அவர். அவருடைய அவ்வளோ வேலையை செஞ்சுட்டு ரொம்ப சாதாரணமாக வெறும் ஒரு வழக்கறிஞர் என்ற அடையாளத்தோடு அவர் இருக்கிறத பார்க்கலாம். உழைக்கும் மக்கள் கூட்டணி என்ற ஒரு அமைப்பின் மூலமாக இன்றைக்கும் மதுரையில் ஏராளமான பணிகளை செய்து கொண்டிருப்பார். அவர் இந்த மேடைக்கு வந்து உங்களுக்கு அறிமுகமானதில் மிக முக்கியமான மகிழ்ச்சியாக நான் பார்க்கின்றேன். அடுத்து நிகழ்வை தொடங்கி வைத்த மரபின் மைந்தன் முத்தையா, மரபும் நவீனமும் இணைந்தவர். அவர் தன்னுடைய பேச்சின் மூலமாக உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு சென்று கொண்டிருப்பார். இது எல்லாவற்றை விட மிக முக்கியமான அவருடைய குணாம்சமாக நான் பார்ப்பது தீவிரமான வாசிப்பாளர். இன்றைக்கு வெளியாகின்ற மிக முக்கியமான புத்தகம் என்றால் கூட நாளைக்கே வாசித்து முடித்து விடுகின்ற மிக தீவிரமான வாசிப்பாளர். என்னுடைய நாவல்கள் அத்தனையும் வாசித்துவிட்டு அது குறித்து கருத்துக்களை உடனுக்குடன் பகிர்ந்து கொள்வார். எனவே இந்த கருத்தரங்கை தொடங்கி வைப்பதற்கான மிக முக்கியமான நபராக அவர் இருப்பார் என்று அவரை அழைத்திருந்தோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுக்கு நன்றி. என்னுடைய நீரதிகாரம் குறித்து இங்கு உரையாற்றிய தம்பி லட்சுமி சரவணகுமார், தமிழில் தன்னுடைய நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள் மூலமான காத்திரமான ஒரு இடத்தை பெற்றவர், யுவ புரஸ்கார் விருதினை பெற்றவர், விரைவில் திரைப்பட இயக்குநராகவும் மாற இருக்கின்ற லட்சுமி சரவணகுமாருக்கு என்னுடைய அன்பான நன்றி. சாலாம்புரி குறித்து உரையாற்றிய ஆறுமுக தமிழன், ஒருத்தர் எழுதும்போது எடிட்டிங்கில் வந்து ஒரு வார்த்தை ஒரு சொல் கூட மிகாமல் வந்து எழுதிட முடியும், அல்லது எடிட் பண்ணிட முடியும். ஆனால் பேச்சிலேயே ஒரு சொல் கூட மிகாமல் பேச முடியுமா அப்படின்னா நான் எப்பொழுதுமே வியந்து பார்க்கின்ற ஆளுமை தான் ஆறுமுக தமிழன். அவருடைய உரைகள் யூடியூப்ல நிறைய இருக்கு, நீங்கள்லாம் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயம் குறித்தும் தன்னுடைய பார்வையை இந்த பக்கம் அந்த பக்கம் இல்லாமல் தான் என்ன நினைக்கிறோமோ அதை தெளிவாக தீர்க்கமாக சொல்லக்கூடிய ஒரு உரையாளர். தீவிரமான மெய்யியல் சிந்தனைகளை எல்லா மேடைகளிலும் பேசக்கூடிய ஒரு ஆளுமை அவர். அவர் என்னுடைய சாலாம்புரி நாவல் குறித்து உரையாற்றியதில் மிக்க நன்றி. அடுத்து இந்திரநீலம் சிறுகதை குறித்து கவிதா முரளிதரன், சென்னையினுடைய புகழ்மிகு பத்திரிகையாளராக இருந்தவர், கவிதைகள் கட்டுரைகள் எழுதி கொண்டிருப்பார். தொடர்ந்து களப்பணிகளிலும் செயல்பட்டு கொண்டிருக்கும் கவிதா முரளிதரன் அவர்களுக்கும் நன்றி. அடுத்து ஜா ராஜகோபாலன், அவரும் மிக நன்றாக உரையாடக்கூடியவர், மிகச்சிறந்த வாசிப்பாளர். கண்ணம்மாக்கள் மரிப்பதில்லை என்ற தொகுப்பை விமர்சனத்திற்கு எடுத்துக்கொண்டு பேசிய அவருக்கும் என்னுடைய நன்றி.
ததும்பி வழியும் மௌனம் தொகுப்பு குறித்து உரையாற்றிய அன்பு தோழி சகோதரி என்று சொல்லலாம் ஜா தீபா. இன்றைக்கு வந்து தமிழ் சினிமா குறித்து எழுதிய பெண்கள் ரொம்ப ரொம்ப அரிது. சித்தி ஜுனைதா பேகம் என்று 1940களில், இன்னும் 2 நிமிஷம் நான் முடிச்சிருவேன். 1940களில் கதைகள் கட்டுரைகள்லாம் எழுதின ஒரு பெண்மணி பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அவர்களுடைய ஒரு கதையை எடுத்துதான் தமிழகத்தினுடைய பிரபலமான திரைப்படமாக அது வெளிவந்தது. ஆனால் அது தன்னுடைய கதை என்பதை நிரூபிப்பதற்காக அவர் நிறைய போராட்டங்களை முயற்சிகளெல்லாம் செஞ்சார். அப்படி திரைக்குள் வராமல் ஆனால் கதை நாவல்கள் மூலம் அறியப்பட்ட ஒரு சில பெண்கள் மட்டும்தான் தமிழ் வரலாற்றில் இருக்கின்றார்கள். ஆனால் ஜாதீபா முதன்முறையாக உலக திரைப்படங்கள் குறித்தும் ஒரு திரைப்படத்தை ஒரு பெண்ணாக எப்படி பார்க்க வேண்டும் என்பது குறித்தும் தொடர்ந்து உரையாற்றி கொண்டும் இயங்கிக் கொண்டிருக்கும் இருக்கிறார். அவர் விரைவில் திரைப்படம் சார்ந்த ஒரு பத்திரிகையும் தொடங்க இருக்கிறார் என்பது மிக முக்கியம். இதற்கிடையில் அவருடைய சிறுகதைகள் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றன. நான் சொல்ற மாதிரி தான், இயங்கிக் கொண்டே இருப்பது தான் நம்முடைய அடையாளம். அப்படி இயங்கிக் கொண்டே இருக்கின்ற ஒரு பெண்மணி தான் ஜாதிபா. அவருடைய சிறப்பான உரைக்கு இங்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய கவிதைகள் குறித்து, வெயில் தமிழினுடைய மிக முக்கியமான மிகச்சிறந்த கவிஞராக நான் சமகாலத்தில் குறிப்பிட விரும்பும் நபர் வெயில். கவிதை எழுதுவது மட்டுமல்ல, அதை சார்ந்த உரையாடல்களை முன்னெடுப்பதிலும் கவிதை சார்ந்து பார்வைகளை, ஏன்னா நம்ம எல்லாமே ஒரு கவிதை வந்து எப்படி இருக்கு, நல்லா இருக்கு, இதுல இந்த சொல் நல்லா இருக்கு அப்படின்னு மேம்போக்கா போறோம். ஆனா அந்த கவிதையினுடைய ஆழம் வரை சென்று அதனுடைய முறைமைகளையும் விளக்கக்கூடிய அருமையான பேச்சாளர் வெயில். வெயிலும் மண்குதிரையும் இந்த மேடைக்கு வந்து என்னுடைய கவிதைகள் குறித்து பேசியது உண்மையிலே நிகழ்ச்சி மிகு தருணமாக இருந்தது. ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்து நிகழ்ச்சிக்கே வர முடியாதபடி சூழல். ஏன்னா ரெண்டு பேரும் பத்திரிகையாளர்கள். பத்திரிகையாளர்கள்ன்றது நேரத்தை பொறுத்ததான். ஏன்னா சாயங்காலம் 5 மணிக்குள்ள வந்து அச்சுக்கு போகணுன்னா அதை செஞ்சுதான் ஆகணும். அப்படிப்பட்ட நெருக்கடியான சூழல்களை இருந்த இருவரும் இன்றைக்கு வந்து மேடையில் வந்து இங்கே எனக்கான நேரத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்து கடற்கரை உரையை நீங்களே பார்த்துருப்பீங்க. அவர் சும்மாலாம் வந்து சொல்லலை, அவர் அப்படியே என்ன சொல்றாரோ அதே தான். அப்புறம் அவருடைய கோபங்கள்லாம் வந்து ரொம்ப தார்மீக ரீதியான கோபம். எல்லா மேடையிலையுமே அவருக்கு வந்து தன்னுடைய கோபத்தை ஏன்னா அவர் பாரதியோடையே வாழ்ந்திருக்காருல்ல, பாரதியினுடைய ஒவ்வொரு இன்ச்சும் வந்து அவருக்கு தெரியும். அவர் காலத்துல வாழலைன்ற ஒரே ஒரு குறை தான். ஆனா பாரதியை குறுக்கும் நெடுக்கமா அவருடைய எழுத்துக்கள் மூலமா தொகுத்து நமக்கு கொடுத்ததோட அவருடைய குணங்களையும் இவர் ஏத்துக்கிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். தமிழினுடைய மிகச்சிறந்த ஆய்வாளர். அவரை கவிதைலாம் எழுதியிருக்காரு, இல்லைன்னு சொல்றாரு, அதெல்லாம் பிடிக்கலன்ட்டார் இப்போ. ஆனா அவருடைய விருப்பம் இன்னைக்கு வந்து ஆய்வை நோக்கி போகுது. எல்லா மேடைகளையும் நான் சொல்றதா, கவிதை எழுதுறவங்களுக்கு, சிறுகதை நாவல் எழுதுறவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வெளிச்சமாவது இருக்கு. ஆனா பதிப்பு பணிகளுக்காகவே தங்களுடைய வாழ்வை தொலைக்கிறவர்களுக்கு தமிழகத்துல எந்த அங்கீகாரமும் இல்லை. முதன்முறையாக சலபதிக்கு ஒரு சாகித்ய அகாடமி கிடைத்திருக்கிறது என்பதுதான் தமிழினுடைய ஒரு திருப்புமுனையான காட்சி. கடற்கரையும் வெகு விரைவில் அதற்கான அங்கீகாரங்களை பெற வேண்டும். சாகித்ய அகாடமி உட்பட அனைத்து அங்கீகாரங்களையும் நீங்கள் பெற வேண்டும். ஏன்னா ஆய்வை பற்றி தெரிஞ்ச மாணவர்களுக்கு தெரியணும், ஒரே ஒரு தகவலை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட தூசிலையும் ஆவண காப்பகங்கள்ல இருக்கிற அந்த பழைய தாள்கள்ல இருக்கிற எலிப்புழுக்கைகள்ல இருந்து எத்தனையோ விஷயங்களை தாண்டி அந்த உண்மையை கண்டறியறது அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. அது உண்மையிலேயே விக்ரமாதித்யன் தோல்ல இருக்கிற வேதாள மாதிரி தான். அது வந்து தூங்கவும் விடாது, நிம்மதியா இருக்கவும் விடாது. அந்த மாதிரி அப்படி ஒரு வேதாளத்தை சுமந்து திரிகின்ற கடற்கரை இந்த மேடையில் வந்து உரையாற்றியது என்னுடைய பதிப்பு பணிகளுக்கு கிடைத்த அங்கீகாரமாக நான் பார்க்கிறேன். அடுத்து இந்த விழாவினுடைய நிறைவுரையை ஆற்றிய அன்பிற்குரிய திட்டக்குழு செயல் துணைத் தலைவர் என்னுடைய மரியாதைக்குரிய ஜெயரஞ்சன் சார் அவர்கள், உங்களுக்கே தெரியும் நாளைக்கு தமிழகம் சட்டமன்றம் கூடுது. இதுக்கு நடுவில் அவர் சொன்னார், நான் உங்களோட புத்தகம் எதுவுமே படிக்காம மேடையில் வர்றது சரியா இருக்காதுமா அப்படின்ட்டு. பெரும்பாலும் நிறைய பேர் அதுதான் பண்ணுவாங்க, மேடையில் வந்து நான் படிக்கல அப்படின்னு ரொம்ப பெருமையாக வந்து சொல்லுவாங்க. ஆனால் 24 மணி நேரமும் பணி செய்து கொண்டிருக்கிற ஒரு நபர் கொடுத்த 2 நாளுக்குள் 2 புத்தகத்தையும் படித்து முடித்து இந்த மேடைக்கு வந்திருக்கிறார் என்பதுதான் மூத்தவர்கள் நமக்கு காட்டுகின்ற ஒரு முன்னுதாரணமான நடவடிக்கையாக நான் பார்க்கிறேன். ஒரு மேடையை தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதற்காக ஒதுக்கப்பட்ட அந்த நேரத்தில் என்ன ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அவருடைய பேச்சும் வருகையும் அமைந்திருந்தது. அது இந்த நிகழ்வுக்கே முத்தாய்ப்பான தருணமாக நான் பார்க்கிறேன். ஏறக்குறைய அனைவருக்குமே நான் வந்து என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கு மிகச் சிரமமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நாள் முழுக்க பேச்சை கேட்பது, அதில் இந்த 2-3 பையங்க ரொம்ப சேட்டை, அவனால் உட்காரவும் முடியல, இப்படி பண்ணிட்டுல வந்து ஒரே அமக்களமே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நடுவில் எனக்கு ஒரு ஆச்சரியம் கூட வந்துச்சு, இவங்க யாருமே வந்து கட்டாயப்படுத்தி இந்த கல்லூரியிலேருந்து கூப்பிட்டு வரல, இந்த கருத்தரங்குக்காக விருப்பப்பட்டு பதிவு செஞ்சு தான் வந்திருக்காங்க. ஆனால் என்ன கவனிக்கிறாங்க அப்படின்னு சில நேரத்தில் கூட வந்து கேட்டு எனக்கு தோணுச்சு. ஆனால் கவனிக்காம மாதிரி இருந்து நீங்கள் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. பொதுவாக இன்றைக்கு வந்து மாணவர்கள் முன்னால் பேசுறது வந்து பெரிய சவாலாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து புரிய வைப்பது, இல்லது ஆழமான ஒரு செய்தியை வந்து எப்படி புரிஞ்சுப்பாங்களோ எப்படி புரிஞ்சுப்பாங்களோன்னு பதட்டப்பட்டுக்கிட்டே பேச்சாளர்கள் வந்து தங்களுடைய ஆற்றலை வந்து அதிகம் செலவழிக்க வேண்டிய ஒரு தேவை இருப்பதை வந்து கல்லூரி நிகழ்வுகளில் பார்க்குறோம். ஆனால் அது எல்லாம் கடந்து, அது கல்லூரி மட்டும் காரணம் இல்லை, இன்றைக்கு இருக்கின்ற நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி, அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற பல்வேறு விஷயங்கள், இதுக்கு நடுவில் ஒரு முழு நாள் கருத்தரங்கு, உங்களுக்கு தெரிந்த தெரியாத எழுத்தாளர்கள், கவிஞர்கள், அறிஞர்கள் என்று பலர் பேசின இந்த நிகழ்ச்சியில பங்கேற்ற மாணவ செல்வங்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான நன்றி. அப்புறம் இந்த நிகழ்வு எப்படி நடந்துச்சு அப்படின்னு அது ஒரு சின்ன அதிசயம் மாதிரி தான். ஒரு நாள் 4 பேர் திடுதிப்புன்னு வந்தாங்க. Principal Kalyanaraman sir, Raghu and Palani sir, மோகனா வசந்தன் நேராக என்னுடைய அலுவலகத்துக்கு வந்துட்டு உட்கார்ந்தாங்க. எங்கேயுமே இந்த நால்வர் கூட்டணி தான். அப்புறம் நான் திடீர்னு வந்திருக்காங்களே என்ன சார் அப்படின்னு, இல்லை ரொம்ப நாள் ஒரு நிலுவையில் இருக்கிறத ஒன்று செய்ய போகிறோம் அப்படின்னாங்க. என்ன சார்னா, இல்லை உங்களோட படைப்புகள் பற்றி நம்ம ஒரு கருத்தரங்கம் செய்யணும்னு சொல்லிகிட்டே இருந்தோம், அது செய்யாமே இருக்குது, இப்போ நம்ம மார்ச் மாதத்தில் செஞ்சிடலாங்க மேடம் அப்படின்னு வந்து ராமன் சார் சொன்னார். அப்படி சொல்லி ஒரு டிசம்பர் இறுதியில் தான் நாங்கள் பேசியிருப்போம், இல்லை ஜனவரி பேசின உடனே அப்புறம் அதை ஒட்டி ஒரு தொகுப்பு போடலாம் அப்படின்னு யோசிச்சோம். அந்த தொகுப்பில் யார் யார்கிட்டலாம் கட்டுரைகள் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த ஏற்பாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்து காற்று வந்து லகுவாக வந்து எப்படி அந்த கப்பல் அதுக்கு வந்து அணுக்கமாக இருக்கும்போது வந்து கப்பல் வந்து காற்றோட ஓட்டத்திலேயே போகிற மாதிரி இந்த எல்லா நிகழ்ச்சிகளுமே எந்த சின்ன தடையோ சங்கடங்களோ தடை எதுவுமே இல்லாமல் கட்டுரைகள் எல்லாரும் கேட்டவங்க எல்லாருமே கட்டுரைகள் உடனுக்குடன் கால அவகாசத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டவங்களும் அத்தனை பேரும் வர முடிஞ்சிருக்கு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இந்த நால்வர் கூட்டணியில தான். அதுலேயும் குறிப்பாக இங்கே தம்பி இருக்காருல்ல, முனைவர் பட்ட ஆய்வாளர் மோகன வசந்தன், அவரை மேலையில் கூப்பிடணும். அவரும் உங்களை மாதிரி ஒரு மாணவர் தான். இந்த வேலை தொடங்கின நாள்ல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் தான் இது மொத்த வேலையுமே தன்னோட தோள்களில் சுமந்துக்கிட்டே இருக்கார். நான் கூட சொன்னேன், கட்டுரைகள்லாம் வந்த பிறகு நீங்கள் எனக்கு அனுப்புங்கப்பா, நான் ப்ரூஃப் பார்க்குறேன், இல்லைன்னா அட்டைப்படம் போடணுமா எல்லாம் அவரே வடிவமைக்கிறாரு, அவரே பிழை திருத்துறாரு, அவரே வந்து எடிட் பண்ணுறாரு, பேனர் அடித்து ஒட்டினாரு, சாப்பாடு வாங்கிட்டு வர்றது, தண்ணி எடுத்துகிட்டு வர்றது, விருந்தினர்களை கூப்பிடுறது, இத்தனை பணிகளை செஞ்சுட்டு அதுக்கு ஒரு முன்னுரை வேற ரொம்ப அருமையாக வந்து என்னை எப்போ அறிமுகப்படுத்திக்கிட்டாரு, என்னுடைய தொகுப்பை எப்போ வாசிக்க ஆரம்பிச்சாருன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு முன்னுரை பதிப்புரையும் எழுதியிருக்காரு. இத்தனையும் சாத்தியப்படுத்தின மோகன வசந்தனுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியும் அன்பும். அப்புறம் அவ்வளோ சுதந்திரமாக ஒரு மாணவரை வந்து ஒரு பேராசிரியர் மாதிரி பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு அத்தனை சுதந்திரம் கொடுக்குற ராமன் சார், ரகு, பழனி உள்ளிட்ட தமிழ்துறை பேராசிரியர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. நன்றி.
மிக்க நன்றி தோழர். நெகிழ்ச்சியான ஒரு ஏற்புரை. நிறைவாக நன்றியுரையாற்ற நம்முடைய ரகு ஐயா அவர்கள் இருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி மேடம் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டாங்க. நான் சுருக்கமாக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியது மேடமுக்கு மட்டும்தான். இன்றைய பன்னாட்டு கருத்தரங்கத்தின் கதாநாயகியாக இருந்து எங்களுக்கு தங்களுடைய படைப்புகளை குறித்து எங்கள் மாணவர்களுக்கு, குறிப்பாக எங்கள் மாணவர்கள் மட்டுமல்ல, 15க்கும் மேற்பட்ட சென்னையில் உள்ள கல்லூரிகளில் இருந்து வருகை புரிந்த ஆய்வு மாணவர்களுக்கு தங்கள் படைப்பு குறித்தும் நவீன இலக்கியங்கள் குறித்தும் ஒரு புரிதலை ஏற்படுத்த வாய்ப்பாக தனது படைப்புகளை குறித்து பன்னாட்டு கருத்தரங்கம் நடத்த அனுமதி அளித்து எங்களுடன் 2 மாதமாக பயணித்த மேடம் அவர்களுக்கு கல்லூரியின் தமிழ்துறையின் சார்பாகவும் மாநிலக் கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி. இந்த நிகழ்வு இனிதே நடைபெற உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பல்வேறு பணிகளுக்கிடையே இங்கே வருகை புரிந்திருக்கின்ற எழுத்தாளர்களுக்கும் எங்கள் அழைப்பை ஏற்று குறுகிய காலத்தில் கட்டுரையை வழங்கிய 27 தமிழ்நாட்டு ஆளுமை மிக்க எழுத்தாளர்களுக்கும் இங்கே வருகை புரிந்து பேசிய 9 எழுத்தாளர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்கள் நீதியரசர் அவர்களுக்கும் திட்டக்குழு துணைத் தலைவர் அவர்களுக்கும் எங்கள் நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க நன்றி ஐயா. நிறைவாக நாட்டுப்பண்.